இன்னைக்கு எபிசோடு வந்து ஒரு மாதிரி வந்து ரொம்ப எமோஷனலாக போன மாதிரி இல்லை. ஒரு சைடு நம்மளோட தர்பீஸோட eviction, இன்னொரு சைடு வந்து சபரி தேம்பி தேம்பி அழுகுறான். அதாவது வந்து ரொம்ப நாளாக என்னுடைய அழுகையை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தேன். எங்கள் பாட்டி இறக்கும்போது கூட நான் அழுவலை. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து எமோஷனலாக கண்ட்ரோல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு சபரி ஒப்பாரி, இந்த சைடு புதுசாக ஒரு குண்டு ஒன்று. நம்ம ரம்யா இருக்காங்க பார்த்தீங்களா, ரம்யா வந்து ஒன் சைடாக சபரியை லவ் பண்ணுறாங்களா. இந்த விஷயத்தை நல்லா தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அந்த போய் சைடு பார்த்தா இவங்க ஒப்பாரி வைக்கிறாங்க. ஆக மொத்தம் வந்து இன்னைக்கு எபிசோடில் வந்து சுற்றி சுற்றி எல்லாரும் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த சைடு பார்வதி அழுகிறது, வினோத் அழுகிறாரு. ஆக்சுவலாக ஒரு நாலஞ்சு பேர் வந்து தேம்பி தேம்பி அழுது நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. இதில் ஒரு சில அழுகைகள் வந்து ரொம்ப நம்மளே வந்து கண் கலங்க வச்சது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இன்னைக்கு ஃபுல் எபிசோட் ரிவ்யூ அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறேன் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணி நோட் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். ஸோ எல்லாத்தையும் பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி VijaySethupathi வந்து அவங்களோட மச்சானும் மச்சானோட ஒய்ஃபை காப்பாற்றுற மாதிரி இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த மாதிரி டவுட் இருக்கா? ஏன்னா இந்த வீக்கெண்டில் வந்து அந்த ப்ரஷ் இஷ்யூ வந்து ரொம்ப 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 அதிகமாக பேசப்பட்டது. ரொம்ப சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டது. அந்த ப்ரஷ் யார் எடுத்து பாத்ரூமில் போட்டால் அது வந்து ரொம்ப சென்சிட்டிவ் மேட்டர். இதை வீக்கெண்டில் VijaySethupathi வந்து குறும்படம் போடுவார். யார்? prajin சொன்னார், குறும்படம் போட போகிறாரு, இது வீக்கெண்டில் தெரிய போகுது, யார் மேலே குண்டு விழ போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் உருட்டாங்க. கடைசி வரைக்கும் அந்த விஷயத்தை பற்றி VijaySethupathi அவர்கள் வந்து பேசவே இல்லையே. எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு லைட்டாக ஒரு சந்தேகமாக இருக்குது. VijaySethupathi லைட்டாக அவங்க ஃப்ரெண்டுக்கும் அவங்களோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கும் வந்து ஏதோ சொம்பு தூக்குற மாதிரி இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. ஒன் ஹவர் எபிசோட் இன்னைக்கு ஃபுல் எபிசோட் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபுட்டு மேட்டர் எடுத்து பேசினார் VijaySethupathi அவர்கள். யார் வந்து இதை ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லிட்டா பார்வதி. பார்வதி தான் இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட்டு லைட்டாக கடைசியில் இருந்திருக்கும், அதை எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டியிருப்பாங்க. உடனே வந்து எம்ஜிஆர் இருந்துட்டு உடனே பெரிய லார்டு மாதிரி அவங்க கொட்டுறாங்க, அவங்க பண்ணுறது. அதாவது வந்து பார்வதி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டா உடனே தலைவனுக்கு வந்து புல் டென்ஷன் ஆகிடுவான். உடனே வந்து போயிட்டு நானும் ஃபுட்டை கொட்டுறேன், நானும் வேஸ்ட் பண்ணுவேன், நானும் இதுக்கு பண்ணுவேன்னு சொல்லிட்டு பண்ணுறதை வந்து ரெண்டு பேருமே கூப்பிட்டு வச்சு செம்ம ரோஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இதில் கமருதீன் வந்து சம்மந்தமே இல்லாத வந்து மாட்டிக்கிட்டான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கமருதீனை ரொம்பவே வந்து ஒரு பேச விடாமல் பண்ணுறாரு நண்பர்களே. இது எனக்கே வந்து பிடிக்கல. கமருதீன் அவரோட கருத்துக்களை சொன்னாலுமே அதை வந்து ஒரு மாதிரி சர்க்காசமாக கலாய்ச்சி விட்டு இவர்கிட்ட போய் கேளுங்க, இவர் தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீனை கலாய்க்கிறதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் நண்பர்களே. ஸோ அதை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா வந்து விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் விக்ரமையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணார். ஏன்னா விக்ரம் வந்து நிறைய இடத்துல வந்து பேச முடியாமல் ஒரு மாதிரி பாடி, அவங்க பாடியிலே வந்து ஒரு மாதிரி வந்து அவரோட தோணியிலன்னு சொல்லலாம். அவர் ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா அந்த கவசம் அந்த விஷயத்தில் கூட என்னோட ஹியூமர் சென்ஸ் தான் என்னோட கவசமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார்ல. அந்த மாதிரி பண்ணுறதை வந்து VijaySethupathi வந்து கண்டிச்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரம்யா, இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, மேடம் வந்து அவங்க பேசிட்டு இருக்கும்போதே சார் சார் கை தூட்டின உடனே இந்த விஷயத்த VijaySethupathi அட்ரஸ் பண்ணுவார்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து ரம்யாவை கடைசியில் வந்து நீங்கள் வினோத்துக்கு ஏன் வந்து கேப்டன்சி டாஸ்கில் கம்பியை பிடுங்கின ரீசன் வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி சொன்ன VijaySethupathi அவர்கள் அதே கேப்டன்சி டாஸ்கில் ஒரு மிகப்பெரிய குரூப்பிசம் அப்படிங்கிறது வந்து கிரியேட் ஆகி சபரியை வந்து தோக்கடிக்கணும், சபரி வந்து ஃபர்ஸ்டே எலிமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணாங்கல்ல. நம்ம விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபும் ஃப்ரெண்டும் வைல்டு கார்டில் வந்த திவ்யா கணேஷ், பார்வதி எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணாங்க பார்த்தீங்களா. அதை பற்றியா விஜய் சேதுபதி கேட்கல அப்படிங்கிறது வந்து எனக்கு புரியல நண்பர்களே. ஃபர்ஸ்ட் ப்ரஷ் மேட்டர்லேயும் உங்க ஃப்ரெண்டை வந்து காப்பாற்றுற மாதிரி இருக்கு. ரெண்டாவது கேப்டன்சி டாஸ்க்ல இவங்க குரூப்பிசம் பண்ணி, கேப்டன்சி டாஸ்க்ல மட்டும் இல்லை ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல இவங்க குரூப்பிசம் பண்ணி வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி விஜய் சேதுபதி வந்து கேட்கல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து வினோத் வினோத் ஏஞ்சி நிற்கும் போது வந்து ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் வந்துச்சு. வினோத்துக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் வரணும் அப்படின்னு வந்து என்னோட கருத்து. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட நாற்பது வயசுலையும் ஒன்றரை மணி நேரம் அந்த கேப்டன்சி டாஸ்க்ல வந்து தலைவன் நின்றுருப்பான். ஸோ இதை பற்றி வந்து விஜய் சேதுபதி வந்து கண்டிப்பாக வந்து அட்ரஸ் பண்ணி அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லணும்னு நினைச்சேன். அதை அவர் சொல்லலை அப்படின்னா கூட அவர் ஏஞ்சி நிற்கும் போது ஆடியன்ஸோட கிளாப்ஸ் அப்படிங்கிறது வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து viyanaவுக்கு சொம்பு. viyana நேத்திக்கு வந்து ஒரு பாலை ஒன்று போட்டுச்சு வினோத்துக்கு எதிராக வந்து வினோத்து வந்து இந்த மாதிரி வந்து ஃபுட்டு விஷயத்தில் எனக்கு வந்து சக்கரை வைக்கல, சாம்பார் வைக்கல, கிரேவி வைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு விட்டுனாங்கல்ல. சேம் லைக் வந்து இன்னைக்கு வந்து viyanaவுக்கு வந்து அது பாசிட்டிவாக அமைஞ்சிருச்சு. நேற்றுக்கு வந்து பொழந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து என்னன்னா அவங்க வந்து பேசும்போது அவங்களோட கருத்தை ஏன் சார் நீங்கள் வந்து நசுக்கிறீங்க, அவங்க கருத்து சொல்ல விட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து viyanaவுக்கு வந்து ஒரு லைட்டாக ஒரு சொம்ப தூக்கிட்டார் நம்மால. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்வதி வர்சஸ் விக்ரம் ஃபைட் வருது. இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்வதி போயிட்டு கேஷுவலாக போயிட்டு பேச போகிறாங்க விக்ரம்கிட்ட. விக்ரம் கொஞ்சம் ஓவராக பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் தப்புனா தப்புன்னு சொல்லுவேன், அதுக்காக பார்வதி எல்லா இடத்துலையும் அடிக்க மாட்டேன் நான். பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே நான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்டா சாரிடான்னு சொல்ல போகிறாங்க. உடனே விக்ரம் அதெல்லாம் முடியாது, நீ இன்னும் ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு என்கிட்ட வந்து பேசும் இதே மாதிரியே இருக்கிறேன்னு சொல்லிட்டு யாருமே அங்கே வந்து அந்த இடத்துல அது உணர்ந்து சாரி கேட்டால் முடிஞ்சு போச்சு. ஏன்னா கமருதீன் சாரி கேட்டான் அந்த விஷயம் பண்ணதுக்கு. ஸோ அது நீ சாரி கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் திரும்ப போயிட்டு சாரி கேட்பாங்க. அந்த இடத்துல வந்து சரி பெருந்தன்மையாக சரி உடுப்பாரு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத விட்டு நீ இன்னும் ரெண்டு வாரம் இருந்து விட்டு வா, அதுக்கப்புறம் நான் வந்து சாரி அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுலாம் எனக்கு உடன்பாடே கிடையாது. அவங்க தான் உணர்ந்து தானே கேட்குறாங்க, அதனால தான் திரும்ப அவங்க டென்ஷனாக வருது. அவங்க வந்து கேட்குறதே பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அங்கே எல்லாருமே ஈக்குவல் தான். ஸோ அதை வந்து கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து தர்பீஸ் தர்பீஸுக்கும் வினோத்துக்கும் ஒரு கான்வர்சேஷன் போகுது நண்பர்களே. இன்னைக்கு அடிக்கக்கூடாதுன்னு பார்த்தோம், தர்பீஸ் எவிக்ட் ஆகி போறாப்ல. இருந்தாலும் தர்பீஸ் என்ன சொல்றாருன்னா அந்த கான்வர்சேஷன்ல, வினோத்து கூடலாம் என்னை கம்பேர் பண்ணாதீங்க, prajin சாண்ட்ராவும் உங்களோட காம்போ நல்லா இருக்கு, வெளியில வந்து மக்கள் நிறைய பாராட்டுறாங்க, இது நிறைய விஷயம் நல்ல விஷயம் போயிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சொல்றாங்க. அது என்ன பண்ணணும், ஓகே டன், இது ஒரு நல்ல விஷயம், நம்ம இதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம், இல்லை வெளியில வந்து கூட கண்டினியூ பண்ணலாம், ஒன்றா சேர்ந்து படம் கூட நடிக்கலாம், ஒரு நல்ல காம்போவாக இருக்கும். இப்போ எப்படி சொல்றதுன்னா வச்சுங்களேன், கவுண்டமணி இல்லாமல் செந்தில் நடிச்சா அது வந்து காமெடியாக இருக்குமா, இல்லை செந்தில் இல்லாமல் கவுண்டமணி நடிச்சா அது வந்து காமெடியாக இருக்காது. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் அது காமெடியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து தர்பீஸ் தனியாக போயிட்டு பண்ணாலும் யாருமே சிரிச்சு சீரியஸாக சொல்றலாம், அதை சிரிச்சதே இல்லை. தர்பீஸ் பண்ண காமெடிக்கு முதல் முறையாக சிரிச்சது அந்த மெய்யழகன் காம்போ. அதை பற்றி நான் பேசுகிறேன். இன்னைக்கு மெய்யழகன் மியூசிக்கெல்லாம் போட்டாங்க ரெண்டு பேருக்கும். ஸோ அதை பற்றி பேசுகிறேன். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து இருந்தால் தான் அந்த காம்போ நல்லா இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. ஸோ அதை வந்து தர்பீஸ் வந்து கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இப்போ பிரவீன்ராஜ் எவிக்ட் ஆகும் போதே இந்த விஷயம் எனக்கு தோணுச்சு. பிரவீன்ராஜ் எவிக்ட் ஆகும்போது எனக்கு வந்து வேஸ்ட் சட்டை கொடுத்துருக்காங்க, எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது, ஏதோ சம்திங் நடக்க போகுதுன்னு தெரியுதுன்னு சொன்னால அப்போ எனக்கு டவுட், அப்போனா கலர் கோடிங்களை பேசிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. விஜய் சேதுபதி அதை கிளாரிஃபை பண்ணதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. சிறப்பாக வந்து அந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்மளோட வாட்டர் மலான் eviction, உண்மையுமே சொல்கிறாங்க, வாட்டர் மெலான நாற்பது நாளாக நான் பொழந்த மாதிரி பொழந்திருக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கிழிக்குன்னு கீச்சிட்டு அந்த மனுஷன் வெளியே போகும்போது என்னடா அந்த வீடே வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆனால் ரொம்ப ரொம்ப சீரியஸாக ஒரு இடத்துல கூட இருந்தாலும் வந்து நான் வந்து எமோஷனலாகி பார்க்கவே இல்லைங்க எவிக்ட் ஆகி போகும்போது. அது எப்படி ஒரு ஆளால் அப்படி இருக்க முடியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரொம்பவே வந்து எல்லாருமே பார்வதிலாம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க தர்பீஸ் எவிக்ட் ஆகி போகும்போது. வினோத்தில் குற்ற உணர்ச்சியில் அவர் ஏன்னா வந்து என்னதான் வினோத் தப்பே பண்ணலனா கூட தர்பீஸ் வந்து இன்னும் என்ன நினைச்சிட்டு இருக்கானா, வினோத் நம்மளை கலாய்க்கிறாரு, நம்மளை வந்து வன்மமாக கலாய்க்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான்ல. ஸோ அதனால அவர் அழுகுறாரு. எல்லாருமே வந்து ஒரு எமோஷனலாக வந்து நிற்கும் போது தர்பீஸ் வந்து ஒரு இடத்துல கூட சும்மா லைட்டாக கூட கண் கலங்கல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிறான் மனுஷன். போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தாலும் போக வேண்டிய ஆள் தான் போகணும். ஏன்னா அந்த ஆள் பண்ண விஷயங்கள் அப்படி. இப்போ திவாகர் எவிக்ட் ஆகி போகும்போது கனியை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. கனிக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தேன். பட் இருந்தாலும் திவாகர் எவிக்ட் ஆகி போகும்போது ஓரமாக உட்காந்து சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அது தப்பு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த ஏவி போட்டாங்க. அந்த ஏவியில் நல்லா இருந்துச்சு அந்த ஏவி ஆக்சுவலாக. அதில் வந்து மெய்யழகன் மியூசிக் போட்டு தர்பீசியும் வினோத்தையும் போட்டிருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. அந்த மெய்யழகன் அப்படிங்கிறதுக்கு வந்து வினோத் டிசர்வ்டு தான். பட் ஆனால் தர்பீஸ் டிசர்வ் கிடையாது. கடைசி வரைக்கும் வன்மத்தோட தான் இருந்தாலும் வெளியில போறான். இப்போ அந்த வினோத் அழுதுனால தான் வந்து சில இடத்துல வந்து வார்த்தை விட போறான். இல்லைனா வந்து டேய் நீ பாத்தியா பார்த்துக்கலாடா, நீ வந்து செஞ்சுட்டல பார்த்துக்கிற அப்படிங்கிற மாதிரி ஏதாவது முறைச்சிட்டு தான் போயிருப்பான். வினோத் அழுதுனால சார் அவர் அழுதுட்டார் சார் அப்படிங்கிற மாதிரி வெளியே போறான். ஸோ தர்பீஸோட தர்பீஸு ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவாக உள்ள வரும்பொழுது பாசிட்டிவாக மாறுறதுக்கான மிக மிக முக்கியமான காரணம் வந்து வினோத். ஸோ அதை வந்து யாரும் மறந்துட முடியாது. ஆனால் வெளியில் எப்படி சொல்லிட்டு இருக்கானுங்கன்னா, என்னமோ வந்து தர்பீஸால தான் வினோத் வந்து இதுவானார் மாதிரி சொல்றானுங்க. அது ஒரு சின்ன காரணம் இருக்கலாம், மேபி இருக்கலாம். பட் இருந்தாலும் தர்பீஸை நம்ம வெறுத்த எல்லாருமே வந்து கொஞ்சமாச்சும் சிரிக்க ரசிக்க வைக்கிறது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வினோத் மட்டும்தான். ஸோ அதை வந்து யாரும் மறந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து VijaySethupathi செட் ஆஃப் பண்றாரு நம்ம திவாகரை. எல்லாருக்கும் திவாகர் வந்து வாழ்த்துக்களை சொல்லிட்டு கிளம்புறாரு. ஸோ ஒரு கிஸ் பண்ணி வேற லெவலில் அங்கே வந்து ஒரு கிரிஞ்சு பண்ணாங்க. அங்கே வந்து சார் உங்க எனக்கு எதாவது சொல்றீங்களா சார்னு சொல்லி கேட்கும்போது, சார் என்னை பார்க்கும்போது விஜய் சேதுபதியோட பாடி லாங்குவேஜ் மாதிரி தான் சார் இருக்குன்னு சொல்லுவாங்க. டே அப்பா உங்கள்கிட்ட கேட்டது போதும்டா, உங்கள்கிட்ட கேட்டது போதும், தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதியோட ரியாக்ஷன் அப்படி வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து சபரி அழுறான் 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 அழுறான். அவன் பாட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா அழுதுருக்கான். ஆனால் வந்து நம்ம லைவ்ல வந்தால் கிளியராக தெரியும். ரொம்ப உடஞ்சிட்டாங்க ஆள். ஆக்சுவலாக அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா, அந்த வீட்டில் வந்து யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது. இது இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பூமர் ஒருத்தன் ஜெயிச்ச பூமர் யாரோ ஒருத்தன் வந்து சொல்லி கொடுக்குறான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ரொம்ப வந்து உடஞ்சிடக்கூடாது, உடஞ்சா வந்து நம்மளை வந்து இதுவாக இருக்கும், அது வந்து ஒரு ஆண்மை தன்மை இல்லை அப்படின்னு சீரியஸாக அப்படி தான் தோணுதா என்னன்னு தெரில. அவன் வந்து அழுவுறதே வந்து ஒரு ஒரு கேவலமாக நினைக்கிறான். ஏய் அழுவுறது அது மனுஷ இயல்பு, மனுஷா அழுதாதான் நீ மனுஷனே, நீ அழுதாதான் மனிதனே. மனுஷனுக்கும் மிருகத்துக்கு இருக்கிற டிஃப்ரெண்டாக அதுதானே. நீ அழுவணும் ஃபர்ஸ்ட். அழுவுறதே வந்து ஒரு அவமானமாக எடுத்துக்கிட்டு அதை விட ஒரு கேவலமான விஷயம் எதுவுமே கிடையாது சபரிக்கு.
நான் அதுதான் VijaySethupathi அதான் அட்ரஸ் பண்ணாரு. நீங்க யாருங்கிறத நீங்க தான் சார் முடிவு பண்ணணும். உங்களோட விஷயத்த நீங்க தான் முடிவு பண்ணணும். அழுவுறதெல்லாம் ஒரு பெரிய தேச குற்றம் கிடையாது. அழுதுட்டா நீ வீக்கும் கிடையாது. அழுவுறவன் தான் வந்து மனுஷனே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அது ஆம்பளை வந்து நிறைய இடத்துல கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது ஆம்பளை பொம்பளை யார் அப்படிலாம் எதுவுமே கிடையாது நண்பர்களே. அழுக வந்துச்சுன்னா அழுவணும், அவ்வளவுதான். அவன் உட்காந்து கதறான். உண்மையுமே அழுதது வந்து நல்லதுதான். அழுத உடனே அந்த சைடு வந்து கனி சாண்ட்ரா வந்து ஸ்டில் அதே போல தான் இருக்கிறாங்க. சபரி என்னதான் பண்ணாலும் சரி, அவன் ஓவர் ஆக்டிங் பண்றான், அவன் பெண்களுக்கு எதிரானவன் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் தான் ரெண்டு பேரும் உட்காந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. மற்றவங்க எல்லாரும் கண் கலங்கி வந்து இது பண்ணும்போது தான் நம்ம பார்வதி வந்து ஓகே ஓகே உடஞ்சிட்டான் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ண. ஏன்னா சபரி நேற்றுல இருந்து கதறிக்கிட்டு இருக்கான் இந்த விஷயத்துக்கு. சாட்டர்டே எபிசோட்ல இருந்து இப்போ விஜய் சேதுபதி வந்து எப்படி ஆக்கிட்டாருன்னா, இவன் வந்து ஒரு மேன் ஹேண்ட்லிங் பண்றான், வன்மத்தோட இருக்கான், நீ பண்ணது பெரிய தேச குற்றம், நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிராண்ட் பண்ணாரு. ஒரு ஹோஸ்டா இருந்துகிட்டு ஒரு கண்டஸ்டண்ட்டை இவ்வளோ கேவலமா இவ்வளோ வன்மமா பேசக்கூடாது. அது யாருக்குமே அந்த அளவுக்கு யூஸ் பண்ணல. அப்படிலாம் யூஸ் பண்ணதுனால தான் சபரி இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்றான். ஆனா அந்த அளவுக்கு வெளியில ஒண்ணுமே கிடையாது, எந்த ஒரு ரியாக்ஷன் கிடையாது. இந்த மக்களோட பிரதிநிதிங்கிற பேர்ல போயிட்டு நாங்க என்ன சொல்ல வரோம், நாங்க எதை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை பேசாம நாங்க எதெல்லாம் நாங்க சபரியை வந்து பண்ண தப்புங்கிறது தெரியும், அதே இடத்துல அங்க ட்ரிகர் பண்ணவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அது தப்பு. அந்த விஷயத்தை இவர் ரொம்ப கே ரொம்ப பெருசா ஊதி பெருசாக்கி சபரியை வந்து ஏதோ ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி கிரியேட் பண்ணி விஜய் சேதுபதி அவர்கள் நீ அவன் உடஞ்சு அழுகுறான். ஆனால் அது ஒரு நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்பயாச்சும் அவன் ரியலைஸ் பண்ணுவான், பேசுற நேரத்தில் யாருக்கும் வந்து நம்ம வந்து சப்போர்ட்டாக இருக்கக்கூடாது, யாருக்கும் மேலே அனுபவிக்கக்கூடாது, எல்லாமே நார்மலாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ஸோ இதை VijaySethupathi தான் ஊதி பெருசாக்குற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படி வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. எனக்கு இது ஓகேங்க. சபரி ஒரு சைடு அழுகுறான், அந்த சைடு வந்து ரம்யா அழுதுகிட்டு இருக்கு. என்னடா இது புது ட்ராக்கா இருக்கேன்னு சொல்லி பார்த்தா ஒன் சைடு லவ்வான். ஐயோ அவன் அழும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலையே, என்னதான் வந்துட்டு அண்ணன் அண்ணன் பேசினாலும் அவன் அண்ணன் இல்லைன்னு அவன் உள்மனசை சொல்லுது. டேய் இது எப்படா புதுசா இருக்கே இந்த லவ் ட்ராக்கு, நம்ம பார்க்கவே இல்லையே. சபரிக்கு தெரியாது இந்த விஷயம். சபரி ஸ்டில் வந்து அவன் வந்து ஒரு தங்கச்சி, என்னோட தங்கை அப்படின்னு சொல்லி தான் அவன் இருக்கிறான். பட் ஆனால் ரமேஷ் அந்த சைடு அவன் அழுதா என்னால் தாங்க முடியல, அவன் எனக்கு அண்ணனே கிடையாது, அவன் எனக்கு லவ்வர் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா ஒரு ட்ராமா ஒன்று கிரியேட் பண்ணிடுறாங்க. அடப்பாவிங்களா, இது எப்படா உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. ஓவராலாக இதுதான் நடந்துச்சு. இந்த ஓவரால் எபிசோடு வந்து full and full cry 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 இப்படி இருந்துச்சு. இதில் எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரிஞ்சது. VijaySethupathi அவர்கள் அவரோட நண்பரான prajin மற்றும் நண்பரின் ஒய்ஃபான சாண்ட்ராவோட எந்த விதமான தவறுகளையும் சுட்டிக்காட்டவே கிடையாது. குருபீசம் பண்ண விஷயங்களை கேட்கல, பிரஷ் விஷயத்தை எடுத்து பேசல. ஏன் பிரஷ் விஷயத்தை பற்றி பேசுங்க, சபரி பக்கமே தப்பாக இருந்தாலும் பேச வேண்டியதானே சார், அதை ஏன் விட்டீங்க? அப்போ நீ பேசாததை வச்சு நாங்கள் பார்க்கும்போது சாண்ட்ராவை காப்பாற்றுற மாதிரி இருக்கு. சாண்ட்ராவை இவங்க எப்படி எடுத்துட்டு போக போறாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு டைட்டில் வின்னர் அந்த ரேஞ்சுக்கு பிளான் பண்ணி விஜய் டிவி பிளான் பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி எனக்கு தோணுது.
உங்களுக்கு எப்படி தோணுதா என்னங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. பிரஜனையும் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கு. இதே ஃபீலிங் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. அவ்வளோதான் இன்னைக்கு நடந்த சம்பவங்கள். ஸோ இதுக்கப்புறம் இந்த வீக் வந்து அலைன்ஸ் மாறலாம், பார்வதி கூட கேங் மாறலாம், இது எப்படி போக போகுது, நாளை யார் நாமினேஷனில் வர போகிறா அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பேசுவோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.